ஹாய், வீடியோ பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா என்னோடய பர்த்டே. சரி எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கும்போது சரி கோவை குற்றாலம் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். வீட்டில் ஹஸ்பண்ட் வரல, நான் அம்மா வீட்டோட தான் நான் போயிருந்தேன். சரின்ட்டு நான் காலைல வெள்ளனமே எழுந்திரிச்சிட்டு இவங்கள்ட்ட வீட்டில் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு நான் அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே அம்மா அப்பா கிட்டே பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு நாங்கள் இப்போ வந்து கோவை குற்றாலம் போயிட்டுருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
போய்தான் பாப்போம்.
ஃபைனலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம குற்றாலம் ரீச் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பேர் நம்மளை welcome பண்ணாங்க பார்த்தீங்களா. நம்ம இப்போ வந்து உள்ள என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டி குட்டி கடைகள் இருக்கும். இப்போ நம்ம டிக்கெட் வாங்கிடலாம்.
இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? லீவ் நாள் அதுமா சாயங்காலமா எங்க கிளம்பி போறாங்க? எங்க போறான்? இந்த போறான், எங்க போறான்? டேய், அவன் எங்க போறான்? இவள.
பெரிய ஆளுங்களுக்கு வந்துட்டு அறுபது ரூபா வாங்குறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வந்துட்டு இருபத்தி அஞ்சு ரூபா, பார்க்கிங்க்கு வந்து ஐம்பது ரூபா வாங்குறாங்க. சேஞ்சு இல்லை அப்படின்னா நீங்கள் சேஞ்சு எடுத்துகிட்டு வந்தால் தான் நாங்கள் மீதி அமௌண்ட்டை தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் எடுத்துட்டு நம்ம பார்க்கிங் போடுறதுக்காக உள்ளே மூவ் பண்ணி போயிட்டுருக்கோம். சரியான கூட்டமாக இருந்துச்சு. லீவு விட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரியான கூட்டம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா பைக் பார்க்கிங்கு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கு, வேனு எல்லாமே கிடக்கும். வண்டி இப்போ நம்ம ஒரு நிழலில் போட்டுட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். நான் பார்த்திங்கன்னா வரையிலே சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா மேலே வந்துட்டு சாப்பாடு ஃபுட்டு எதுவுமே ஒரு கவர் கூட உள்ளே அலோவ் பண்ண மாட்றாங்க அப்படின்றதுனால நாங்கள் கார்கிட்டே உட்காந்து சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபாரஸ்ட் வேனு தான் வந்து விடுது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு டூ த்ரீ வேன் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வெக்கேஷன்னால் நிறைய விட்டுருந்தாங்க வேனு.
இந்த மாதிரி வேனில் தான் வந்துட்டு ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு, அந்த க்ளவுடு சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மேலேருந்து கீழே இறக்கி விட்றது பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்குள்ளே கீழே இறங்கிடணும். அதுக்கப்புறம் அனிமல்ஸ்லாம் நடமாடும் அப்படின்றதால சீக்கிரமாகவே இறக்கி விட்டுறாங்க அஞ்சு மணிக்குள்ளே. பார்த்திங்கன்னா இறங்கி நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோம்.
Any happy birthday.
இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் பக்கம் நம்ம நடக்கணும். சரி, அம்மாவால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அம்மாவை இங்கே ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நாங்கள் மட்டும்தான் மேலே நடந்து போனோம். இது ஏற்கனவே முன்னாடியே போட்டிருப்பாங்க போல், ஒரு பாலம் மாதிரி இருக்குது. அது ரொம்ப பழசாயிடுச்சு. நல்லாயிருக்கு நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் நடக்க தான் முடியலை. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் வியூ பார்க்குறதுக்காக இந்த ஒரு பிளேஸ் ஒன்று. இதுலேருந்து பார்த்தோம்னா அப்படியே ஓவரால் ஃபுல் வியூ அப்படியே கவர் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம நைன்டிஸ் எயிட்டிஸ்லலாம் நம்ம எழுதி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இந்த லவ்வர்ஸ்லாம் வந்துட்டு அதில் ஃபுல்லாக எழுதி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்தாச்சு. தண்ணி பாருங்கள், நாங்கள் கூட வெயில் தண்ணி அதிகமாக வராது அப்படின்னு தான் நினச்சிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பார்த்தா தண்ணி வந்து அவ்வளோ தண்ணி சூப்பராக இருந்துச்சு, குளு குளுன்னு இருந்துச்சு தண்ணி. நல்லா வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு போயிட்டு தண்ணிக்குள்ளே வந்தோன்னா அப்படியே சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு. கூட்டம் சரியான கூட்டம். இப்போ நம்ம வந்து குளிக்க போகிறோம். நகரவே மாட்றாங்க, நின்றுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு நகரவே மாட்டேங்கிறாங்க.
இன்னும் போலையா?
போகிறதுக்கு மனசே இல்லை. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. மணி வேறு ஆயிடுச்சு. சரி, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு.
இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். போகையிலே பார்த்திங்கன்னா அந்த இயற்கையெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். அப்படியே அங்கங்கே எடுத்த ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோஸ்லாம் எடுக்க மனசே வரல, ஃபுல்லாக விளையாண்டிகிட்டே இருக்கணும் போல் தான் தோணுச்சு. சிவதேவ் போஸ் வந்து வேறு லெவலில் கொடுத்துருப்பாங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம பஸ் ஏறுற இடத்துக்கு வந்தாச்சு. போகும்போது பார்த்திங்கன்னா அடிச்சு பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ கூட்டம் போணுச்சு. ஆனால் வரையில் பார்த்திங்கன்னா ஆளே இல்லை, எம்டியாக தான் நாங்கள் பஸ்ஸு போணுச்சு. ஏன்னா குளிச்சுட்டு யாருமே எழு எழுந்திரிச்சு வர மாட்டேங்கிறாங்க. போகும்போது ஃப்ரீயாக தான் போணுச்சு வேனு. போயிட்டு சரி அங்கே போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு டீ காஃபிக்கு கீழே பார்த்திங்கன்னா கடை சிம்பிளாக ரெண்டு மூணு கடை இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா பஜ்ஜி டீ அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்திங்கன்னா ந கொடுத்துட்ருப்பாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துச்சு, எல்லாமே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சிவதேவி வந்துட்டு அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கி சாப்பிட்டாங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ எங்கே முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.